முக்கிய செய்தி, நாளை மறுநாள் 10ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட இருக்கின்றன. நாளை மறுநாள் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியிடப்படுகிறது. அரசு தேர்வுகள் இயக்ககத்தில் நாளை மறுநாள் காலை 9:30 மணிக்கு 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும். திரையில் தெரிகிற அந்த இணையதளங்களில் 10ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகளை மாணவர்கள் அறிந்து கொள்ளலாம். 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் நாளை மறுநாள் வெளியிடப்படுகிறது. அனைத்து மைய கிளை நூலகங்களிலும் கட்டணமின்றி தேர்வு முடிவுகளை மாணவர்கள் அறிந்து கொள்ளலாம். 2023-24 கல்வியாண்டுக்கான 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் நாளை மறுநாள் காலை 9:30 மணிக்கு வெளியிடப்படுகின்றன. www.tnresults.nic.in உள்ளிட்ட இணையதள முகவரிகளில் மாணவர்கள் தேர்வு முடிவுகளை அறிந்து கொள்ளலாம். மேலும் அனைத்து மைய கிளை நூலகங்களிலும் கட்டணமின்றி தேர்வு முடிவுகளை அறிந்து கொள்ளலாம் என்று அரசு தேர்வுகள் இயக்ககம் அறிவித்திருக்கிறது. நாளை மறுநாள் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் அரசு தேர்வுகள் இயக்ககத்தால் வெளியிடப்படுகிறது. நாளை மறுநாள் காலை 9:30 மணிக்கு dge.tn.gov.in உள்ளிட்ட இணையதளங்களில் மாணவர்கள் தேர்வு முடிவுகளை அறிந்து கொள்ளலாம். மேலும் அனைத்து மைய கிளை நூலகங்களிலும் கட்டணமின்றி தேர்வு முடிவுகளை அறிந்து கொள்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. பள்ளிக்கல்வித்துறை சார்பில் இதற்காக பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. நேற்று 12ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளியான நிலையில் நாளை மறுநாள் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியிடப்படுகின்றன. மேலதிக விவரங்களுடன் செய்தியாளர் பிரபாகரன் இணைகிறார். பிரபாகரன், நாளை மறுநாள் காலை 9:30 மணிக்கு 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியிடப்படுகின்றன. இதற்காக என்ன விதமான சிறப்பு ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கு? விரிவான விவரங்கள் என்ன?
தமிழ்நாடு அரசின் மாநில பாடத்திட்டத்தின் கீழ் படித்த 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான தேர்வு என்பது மார்ச் மாதம் 26ஆம் தேதி தொடங்கி ஏப்ரல் 8ஆம் தேதி வரை நடைபெற்றது. இதை தமிழ்நாடு மற்றும் புதுவையில் 4107 தேர்வு மையங்களிலிருந்து 9.1 லட்சம் மாணவர்கள் இந்த தேர்வை எழுதியிருந்தார்கள். இரண்டு மாநிலத்திலும் 4107 மையங்கள் வைக்கப்பட்டிருந்தன. இதில் மிக முக்கியமாக புதுச்சேரி மாநிலத்தை பொறுத்தவரை 12,616 மேல்நிலை மற்றும் உயர்நிலை பள்ளிகளும், தமிழ்நாடு அரசில் உயர்நிலைப் பள்ளிகளில் 4,57,525 மாணவர்களும் 4,52,000 மாணவிகளும் என மொத்தம் 9,10,024 மாணவ மாணவிகள் இந்த தேர்வை எழுதியிருந்தார்கள். இதைத் தொடர்ந்து தேர்வுத்தாள்களை திருத்தக்கூடிய பணிகள் என்பது கடந்த மாதம் நடைபெற்று முடிந்ததை தொடர்ந்து இந்த முடிவுகள் நாளை மறுநாள் காலை வெளியிடப்பட இருக்கின்றன. ஏற்கனவே தேர்தல் நடைமுறை என்பது ஏற்கனவே நடைமுறையில் இருப்பதால் தற்பொழுது அதனை வெளியிடுவதற்கான அனைத்து அனுமதிகளையும் பள்ளி கல்வித்துறை பெற்றிருந்தது. தற்பொழுது அதன்படி நாளை மறுநாள் காலை வெள்ளிக்கிழமை காலை 9:30 மணிக்கு தேர்வு முடிவுகள் என்பது வெளியிடப்பட இருக்கின்றன. அரசு தேர்வுகள் இயக்ககத்திலிருந்து தேர்வு முடிவுகளானது வெளியிடப்பட்டிருக்கின்றது. மாணவர்களுடைய எமிஸ் அந்த பதிவெண் மூலமாக அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய அந்த தொலைபேசி எண்களுக்கு SMS மூலமாக இந்த முடிவுகள் என்பது அறிவிக்கப்பட்டிருக்கும். அதே போல மாணவர்கள் தமிழ்நாடு அரசுடைய தேர்வு இயக்ககத்தின் tndge.tn.gov.in என்கின்ற அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் சென்று தங்களுடைய பதிவெண்களையும் தொலைபேசி எண்களையும் உள்ளீடு செய்து இந்த மதிப்பெண்களை தெரிந்து கொள்ளலாம் என்று அரசு தேர்வுகள் இயக்ககம் அறிவித்திருக்கின்றது.
நன்றி பிரபாகரன், விவரங்களை வழங்கியமைக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun news bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.